ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் வசனத்தின் மூலம்தான் உங்களுக்கு ஒரு சில காரியங்களை சொல்ல போகிறேன். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் வசனம் 24 பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. எண்ணாகமம் 6:24. நாம் பார்த்தீங்கன்னா நம்மளை கண்டிப்பாக கடவுள் காப்பாற்றுவார், கர்த்தர் நம்ம கூடவே இருப்பார், எல்லாவற்றையும் செய்வாருன்னு நம்ம முழுசாக நம்புறதே கிடையாது. ஆனால் சொல்லிடுவோம், ப்ரேயர் பண்ணுவோம், எல்லாமே செய்வோம். ஆனால் எப்பவுமே ஒரு அவிவிசுவாசம் மனசுக்குள்ளே இருந்துக்கினே இருக்கும். இது நடக்குமா, இது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம சொல்கிற மாதிரியே நம்ம இருதயத்தில் அவரை முழுமையாக நம்பி நம்ம எல்லாத்தையும் அவர்கிட்ட உமது சித்தத்தின்படி ஆகட்டும் ஆண்டவரே அப்படின்னு விட்டுடணும் பிள்ளைங்களா. அப்படி தான் ஒருத்தர் என்ன பண்ணாராம், தலையில் மூட்டையை சுமந்துட்டு நடந்துட்டு போயிட்டே இருந்தாராம். அப்போ அந்த மூட்டையை சுமந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வெயிலில் போயிட்டே இருந்தாராம். அந்த வழியாக ஒரு மாட்டு வண்டி வந்துதான். அப்போ அந்த மாட்டு வண்டிக்காரரு, ஏன்பா நீ ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வரியே, அதனால் மூட்டையை வண்டியில் வச்சுட்டு நீ ஏறி என் வண்டியில் உட்காந்துக்கோ, நான் உன்னை கொண்டு போய் எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்க்குறேன் அப்படின்னு. உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம், வண்டியில் ஏறி உட்காந்துட்டாரு. கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த மாட்டு வண்டிக்காரர் திரும்பி பார்த்தாராம். திரும்பி பார்த்தா அந்த ஆள் மூட்டையை தலை மேலேயே வச்சு உட்காந்துட்ருக்காராம். உடனே இவர் கேட்டாராம், மாட்டு வண்டியில் வர மூட்டையை மாட்டு வண்டியில் வச்சா வண்டி சுமக்க போகுது, நீ எதுக்கு தலையில் சுமந்து வரேன்னு கேட்டாராம். இல்லை, நானே சுமந்து வரேன், கீழே வச்சா மாட்டு வண்டிக்கும் கஷ்டம் உங்களுக்கும் கஷ்டம். அவருக்கு தெரியல, அவரை சுமக்கிறதும் மாட்டு வண்டி தான், அந்த மூட்டையை சுமக்கிறதும் மாட்டு வண்டி தான்னு. பாரு குட்டீஸ், நாம் கூட அநேக கஷ்டங்களை அவர்கிட்ட சொல்லிட்டோம், அவர்கிட்ட முடிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம ஃப்ரீயாகவே எடுத்துக்கிறது இல்லை. எல்லாத்தையும் நம்மக்கிட்டே வச்சுட்டு ஆண்டவர் செய்வார் ஆண்டவர் செய்வாருன்னு நாம் நம்மளையே நம்ம ஏமாத்திட்டுருக்கோம். பாரு குட்டீஸ், எந்த கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் அதை ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாம் ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.